ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். 2026 ஜனவரி மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்திற்கான கிரக நிலவரத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த 1ஆம் தேதி ஜனவரி 1, 2026 அன்று சந்திரன் தன்னுடைய பயணத்தை ரிஷபராசியிலிருந்து உச்சஸ்தானத்திலிருந்து துவக்கிறாரு. குரு பகவான் வக்கரகதியில் மிதுன ராசியில் இருக்காரு. கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. தனுசு ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்கு. கும்பராசியில் ராகு இருக்காரு. மீன ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த சனியின் 10ஆம் பார்வை தனுசு ராசியில் இருக்கக்கூடிய 4 கிரகங்களுக்கும், குருவின் 7ஆம் பார்வை, வக்ர குருவின் 7ஆம் பார்வை தனுசு ராசியில் இருக்கக்கூடிய 4 கிரகங்களுக்கும் கிடைக்கிறது. இதனால் மிக்ஸ்டு ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள், ஜனவரி 12ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் ஜனவரி 14ஆம் தேதி சூரியன் மத்தியானம் 3 மணி 1 நிமிடங்களுக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மகர மாத பிறப்பு, அதாவது தை மாத பிறப்பு. ஜனவரி 15ஆம் தேதி தனுசு ராசியில் இருக்கிற செவ்வாய் தன்னுடைய உச்சஸ்தானம்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்குள்ள பிரவேசமாகிறார். அதே சமயம் புதன் ஜனவரி 17ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த 12லேருந்து 17க்குள்ளார எல்லா கிரகங்களும் 4 கிரகங்களும் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த மாதத்தில் பெரிய மாற்றங்கள் இதுதான். இது பல பேருக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஒரு சிலருக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும், அதாவது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத ஆரம்பத்தில் ஜனவரி 1ஆம் தேதி நியூ இயர், ஜனவரி 2 ஆருத்ரா தரிசனம், பௌர்ணமி ஜனவரி 3ஆம் தேதி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல், போகி பண்டிகை 14ஆம் தேதி, தைப்பொங்கல் 15ஆம் தேதி, மாட்டுப்பொங்கல் 16, காணும் பொங்கல் 17ஆம் தேதி, ரத சப்தமி 25. அதே சமயம் இந்த மாதத்தில் தைப்பொங்கல் அன்னைக்கு உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கிறது. இது ரொம்ப விசேஷமானது. ஸோ இதனால் இந்த நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே இந்த வருடம் அமோகமான பலன்களை தர வேண்டும்ங்கிற பிரார்த்தனையோட புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தைப்பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய உங்களை அழைக்கின்றேன். தனுசு ராசி நண்பர்களுக்கான January மாத ராசி பலன்கள். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியில் 4 கிரக சேர்க்கை, 2 கிரகங்களின் பார்வை. எல்லாருடைய பார்வையும் உங்கள் பேர்லேயே இருக்குது. யாரை கேளு தனுசு ராசிக்காரன், யாரை கேளு அவர் சொல்லணும், யாரை கேளு தனுசு ராசிக்காரன் கொடுத்தாதான். ஸோ எதை எடுத்தாலும் நீங்கள் தான் காரணமாக இருப்பீங்க. கெட்டதுக்கும் நீங்கள் தான் காரணம், நல்லதுக்கும் நீங்கள் தான் காரணம். ஸோ இந்த மாதம் ஆரம்பமே உங்களுக்கு 6ஆம் இடத்துல சந்திரன் உச்சமாக இருக்கிறனால உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் குழப்பம் இருக்கும், அதை சரி பண்ணுறதுக்கான நேரம் வருது. அது எப்போ வரும்னா செவ்வாய் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது ஜனவரி 15க்கு அப்புறம். ஏன் அப்படின்னா அவர் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்க போகிறாரு, 8ஆம் இடத்தை பார்க்க போகிறாரு. ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கும்பொழுது ஆயுளுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும். இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி உச்சமடைவதன் மூலமாக குழந்தைகளின் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். வியாபார வளர்ச்சி அதிகரிக்கும். படிக்கின்ற குழந்தைகள் மேல் படிப்புக்குண்டான வெற்றிகளை பெறுவார்கள். படிக்கிற குழந்தைங்க ஏதாவது எக்ஸாம் எழுதுறீங்களா, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்களா, இல்லை போர்டு எக்ஸாம் எழுதுறீங்களா, உங்களுடைய சாதனையை வெளிப்படுத்தக்கூடிய நேரம், உங்கள் குடும்ப கௌரவத்தை உயர்த்தக்கூடிய நேரம். படிப்பு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் இந்த ராசியில் பிறந்த பெற்றோரின் குழந்தைகள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த ராசி குழந்தைகளுக்கு பிரச்சனை இல்லை, இந்த ராசியில் பிறந்த பெற்றோரின் குழந்தைகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக ஒரு விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணும். எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் யாரையும் நம்பக்கூடாது. ஏன்னா மறைமுக எதிரிகள், ருணரோக சத்துருஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் 2ஆம் இடத்துக்கு போகிறார். நீங்கள் பேசினா உங்களுக்கு எதிரிகள் உருவாகுவார்கள். ஆனால் பேசாமல் இருக்க முடியாது, என்ன பண்ணுறது? அதனால் நீங்கள் இன்டைரக்டாக ஸ்மூத்தாக பேசிட்டு போகிறது நல்லது. ஆனால் அதே சமயம் நண்பர்களால் உதவிகள் கிடைத்து கொண்டே இருக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு குரு போயிட்டார், 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குறார். அதனால் யாராவது ஒருத்தர் உங்களை பாதுகாத்துட்டே இருப்பாங்க. நண்பர்களின் ஆலோசனை அரவணைப்பு உங்களுக்கு அமோகமாக இருக்கும். வாழ்க்கை துணை, திருமணமான தம்பதிகளுக்கு, குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் உங்கள் கணவரோ மனைவியோ உங்களுக்கு கூடவே சப்போர்ட்டாக இருப்பாங்க. உங்கள் மனைவி உங்களுக்கு சப்போர்ட், உங்கள் கணவர் உங்களுக்கு சப்போர்ட். அவங்க உங்களுக்கு எதுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்களோ அதை கேட்டு செயல்படுங்க. இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம நாட்கள் ஜனவரி 4ஆம் தேதி காலை 9:44 முதல் ஜனவரி 6ஆம் தேதி மதியம் 12:16 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதே மாதிரி ஜனவரி மாதம் 31ஆம் தேதி இரவு 8:01 முதல் பிப்ரவரி 2ஆம் தேதி இரவு 10:48 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறனால மாத ஆரம்பத்தில் கூட பிரச்சனை இல்லை. மாத கடைசி உங்களுக்கு செலவுகளால் பணப்பற்றாக்குறை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாட்களாக இருக்கும். அதே சமயம் குடும்ப தலைவிகள் தங்களுடைய வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். ஏன்னா உடன்பிறப்புகள், குறிப்பாக பங்காளியில் சண்டையில் கணவன் மனைவி, கணவருக்கும் பங்காளிக்கும் சண்டைன்னா நீங்கள் போய் பேசக்கூடாது.
மனைவி பேசினா பிரச்சனை அவ்வளோதான். குடும்ப தலைவிகள் பேசினா பிரச்சனை பூதாகாரமாக வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உடன்பிறப்புகள் விஷயத்தில் நீங்கள் பெண்ணாக இருந்து நீங்களும் உங்கள் அண்ணன் உங்கள் அக்கா ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துறீங்கன்னா அதிகார வார்த்தையை பேசினால் அவர்கள் அடங்கி போவார்கள் நினச்சி பேசுவீங்க. ஆனால் அவர்கள் அதை பிடிவாதமாக எடுத்துகிட்டு செயல்படுவாங்க. அதனால் உங்களுக்கு எதிரிகளை அதிகப்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. வருமானத்தை காட்டிலும் விரையாதிபதி உச்சமாக இருக்கிறதுனால குடும்ப தேவைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் செலவு, முதலீடு, படிக்கின்ற குழந்தைகளுக்கு செலவு, குழந்தைகளால் ஆரோக்கிய செலவு, உடன் பிறந்தவர்களால் செலவு, வழக்குகளால் செலவு, உங்களுடைய பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக குலதெய்வ வழிபாட்டின் மூலமாகவும் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்திற்கான பரிகாரம் தனுசு ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னா குலதெய்வ வழிபாடு முதல்ல பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் சூரிய வழிபாடு பண்ணணும். சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. ஆதித்ய ஹிருதயம் தினமும் சொல்லிட்டு வாங்க. காலையில் சூரிய உதிக்கும் போது, அது இப்போ ஜனவரி மாதம் 6:15 6:20க்கு மேலே தான் சூரிய உதிக்கும். நீங்கள் 6:15க்கெல்லாம் மொட்டை மாடிக்கு போயிட்டு ஒரு 14 தடவை சூரிய நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கர சனிபியச்ச ராகவே கேதவே நமோ நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஆதித்ய ஹிருதயம் ஃபுல்லாக சொல்லிட்டு நமஸ்காரத்தை பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் பல வெற்றிகளை அந்த சூரியன் வழங்கிடுவார். இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு சாதக பாதங்களை அலசி ஆராய்ந்து கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்களையும் சொல்லியிருக்கேன். இந்த மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதா பாதகமாக நடக்கிறதாங்கிறத ராசிக்கு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பலன்களை ஆராய்ந்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. வெளியூரில் இருக்கிறவங்க நேரில் வர முடிஞ்சாலோ இல்லை சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வர முடிஞ்சாலோ வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரலாம். இல்லாட்டி மற்றொரு எண்ணில் நீங்கள் உங்களுடைய பிறந்த விவரங்களை தெளிந்து கொண்டு ஷேர் பண்ணி அதன் மூலமாகவும் பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த 2026 ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.